பிரான்சில் தொடர்பு இல்லாத கொள்முதல் செய்யும் போது பல நுகர்வோர் செய்யும் பொதுவான தவறு குறித்து போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இணையம் பரிவர்த்தனை செய்வதற்கு முன் கட்டண பகுதியில் காட்டப்படும் தொகையை சரிபார்க்க பலர் மறந்து விடுவதனால் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. காட்டப்படும் தொகைக்கு போதுமான கவனம் செலுத்தாத நுகர்வோர் மத்தியில் உள்ளீடு பிழைகள் அல்லது மோசடி கூட ஏற்படக்கூடும் என போலீசார் கூறினர். தொடர்பில்லாத பணம் செலுத்தும் போது அனைவரும் ரசீதுடன் ஒப்பிட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நீங்கள் அதை அச்சிட விரும்பவில்லை என்றால் பல பிராண்டுகள் பல தீர்வுகளை தேர்ந்தெடுத்துள்ளன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதை மின்னஞ்சல் மூலமாகவோ அல்லது செய்தி மூலமாகவோ பெறலாம். எந்த ஒரு விரும்பத்தகாத ஆபத்துகளை தவிர்க்கவும் கட்டண முனையத்தில் காட்டப்படும் தொகையை சரிபார்க்க வேண்டும். இது சரியான நேரம் என்பதையும் இந்த தொகையில் என்பதையும் சரிபார்க்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் தொடர்பில்லாத பணம் செலுத்த முடியும். சிலர் ஸ்மார்ட் போனில் வங்கி அமைப்புகளை செயல்படுத்தவும் அறிவுறுத்துகிறார்கள். இது உண்மையான நேரத்தில் எச்சரிக்கைகளை பெற உங்களை அனுமதிக்கும். ஒரு ஒழுங்கின்மையை நீங்கள் கண்டால் நீங்கள் விரைவில் செயல்பட முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கவனமின்றி செயல்படும் பலர் கடுமையான மோசடிகளினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதனால் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.